அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றிக் கோட்டிக் கொளல்.
நிறைந்த நூலறிவின்றி அவையில் பேசுவது ஆடுகளம் ஆடு பொருளின்றி விளையாடுவது போன்றது.
கல்லாதான் சொற்காமுறுதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று.
கற்றவர் முன் கல்லாதவன் உரையாட விரும்புவது மாறில்லா பெண் பெண்மையை விரும்புவது போன்றது.
கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார்முன் சொல்லாதிருக்கப் பெறின்.
கற்றவர் முன் எதுவும் பேசாமல் இருப்பவர் கல்லாதவரானாலும் அவரும் நல்லவர்.
கல்லாதான் ஒட்பங் கழிய நன்றாயினுங் கொள்ளார் அறிவுடையார்.
கல்லாதவர் சிலர் அறிவுடையவராயிருப்பர். கற்றவர் அவர் அறிவை ஏற்க மறுப்பர்.
கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வு படும்.
கற்றவர் போல் கல்லாதவர் காணும் பெருமை கற்றவர் முன் பேசும் போது காணாது பெருமை.
உளரென்னும் மாத்திரையரல்லால் பயவாக் களரனையர் கல்லாதவர்.
ஏதோ வாழ்கிறோம் என வாழும் கல்லாதவர்கள் எதற்கும் பயன்படாத உவர் நிலம் போன்றவர்கள்.
நுண்மான் நுழைப்புலமில்லான் எழினலம் மண்மான் புனைப்பாவையற்று.
நுண்புலமை இல்லாதவன் அழகானது மண்பொம்மையின் அழகுக்கு ஒப்பானது.
நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு.
கல்லாதவரிடம் சேர்ந்துள்ள பொருட்செல்வமானது நல்லவரின் வறுமையை விட பெருந்துன்பமானது.
மேற்பிறந்தாராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றார் அனைத்திலர்பாடு.
உயர்ந்த குடிப்பிறந்தும் கல்லாதவர் தாழ்ந்தவர், தாழ்ந்த குடிப்பிறந்தும் கற்றவர் உயர்ந்தவர்.
விலங்கொடு மக்களனையர் இலங்கு நூல் கற்றாரோடேனையவர்.
மனிதர்கள் பார்வையில் விலங்குகள் இழிந்தவை, கற்றவர் பார்வையில் கல்லாதவர் விலங்குகள்.